அடியடியாக அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக அப்படின்னு இருக்குது. அடுக்கடுக்காய் அப்படின்னா வரிசை வரிசையாக. அடுக்கு குலையல் அப்படின்னா நிலை அழிதல். அண்டப்புரட்டன் அப்படின்னா பெருந்தீயன். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது அமளி பண்ணுதல் அப்படின்னா சச்சரவு உண்டாக்குதல். அமளி பண்ணுதல் அப்படின்னா சச்சரவு உண்டாக்குதல். அழுது குத்துதல் அப்படின்னா உரைமோர் பாரில் அமுது குத்துதல் சாரி அமுது குத்துதல் அப்படின்னா உரைமோர் பாலில் ஊற்றுதல். அரங்கேற்றுதல் அப்படின்னா புதுநூல், நடனம் முதலியவற்றை முதன் முதலாக அவையில் ஏற்கச் செய்தல். நெக்ஸ்ட் அரட்டல் புரட்டல் அப்படின்னா நோய் முற்றலால் நிகழும் வலி. அரை மனிதன் அப்படின்னா மதிப்பு குறைந்தவன். அரி அரிப்பறித்தல் அப்படின்னா கொழுத்தெடுத்தல். இந்த அரிப்பறித்தலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அரைகுலைய தலைகுலைய அப்படின்னா மிக விரைவாக. அரைக்குலைய தலைக்குலைய அப்படின்னா மிக விரைவாக. அடுத்தது அரைகுறை அப்படின்னா முற்று பெறாமை, அரைகுறையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, முற்று பெறாமை. அரைப்படிப்பு அப்படின்னா நிரம்பா கல்வி. அலக்கலக்காய் அழகழகாய் அப்படின்னா தனித்தனியாய். அலக்கலக்காய் அழகழகாய் தனித்தனியாய். அலக்கழித்தல் அலைக்கழித்தல் அப்படின்னா அலைந்து வருந்துதல் கெழுது கெடுதல். அலைந்து வருந்துதல் கெடுதல். அல்லு சில்லுப்படுதல் அப்படின்னா சிறிது சிறிதாக கெடுதல். அல்லு சில்லுப்படுறேன் அப்படின்னா சிறிது சிறிதாக கெடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அல்லும் பகலும் அப்படின்னா இரவும் பகலும். அல்லோல கல்லோலம் அப்படின்னா ஆறாவாரம். அல்லோலம் கல்லோலம் அப்படின்னா ஆறாவாரம். அல்லு சில்லுப்படுதல்னா சிறிது சிறிதாக கெடுதல். அல்லோல கல்லோலம் ஆல ஆறாவாரம். அவசர குடுக்கை அப்படின்னா பதற்றக்காரன். அழுத்து கொடுத்தல் அப்படின்னா சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல். அடுத்து வந்து அழித்தழித்து அப்படின்னா திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும். அழித்தழித்து அப்போ ரெண்டு டைம்ஸ் வருது, அப்போ திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும். அடுத்து வந்து அழி வழக்கு அப்படின்னா வீண் வழக்கு. வழக்கு இங்கேயும் வழக்கு இருக்குது, இங்கேயும் வழக்கு இருக்குது. அழி அப்படின்றதுக்கு பதில் நம்ம வீண் அப்படின்னு போட்டுக்க போகிறோம். அழுக்கல்லன் கொழுக்கல்லன் பாசாங்கு செய்வோன். அழுக்கல்லன் கொழுக்கல்லன் அப்படின்னா பாசாங்கு செய்வோன். அழுக்கல்லன் கொழுக்கல்லன் அப்படின்றது பாசாங்கு செய்வோன். அழுமூஞ்சி அப்படின்னா பொலிவற்ற முகமுள்ளவன். அளப்பளத்தல் அப்படின்னா அலப்புதல், அப்புறம் முறுமுறுத்தல். அளப்பளத்தல் அப்படின்னா அலப்புதல், முறுமுறுத்தல். அடுத்து அளப்பளத்தல் அப்படின்னா அலப்புதல், முறுமுறுத்தல். அதே அளப்பறித்தல் அப்படின்னா உட்கருத்தை தந்திரமாய் அறிதல். அளப்பறித்தல் அப்படின்னா உட்கருத்தை தந்திரமாய் அறிதல். இது ரெண்டுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. அளவ அளவ அள வலாவுதல் அப்படின்னா கலந்து பேசுதல். அல வலாவுதல் அப்படின்னா கலந்து பேசுதல். ரெண்டு பேரும் கலந்து பேசுகிறது என்ன சொல்கிறாங்கன்னா அல வலாவுதல். இங்கே அளப்பளத்தல் அப்படின்னா அலப்புதல். இந்த அளப்பளத்தல் அலப்புதல் முணு முறுமுறுத்தல். அதே அளப்பறித்தல் அப்படின்னா உட்கருத்தை தந்திரமாக எறிதல், அது உள்ளே இருக்கிற கருத்தை வந்து தந்திரமாக அறிதல். அடுத்தது வந்து அல வள அல அல வலாவுதல் அப்படின்னா கலந்து பேசுதல். அல வலாவுதல் அப்படின்னா கலந்து பேசுதல். அளவு படுத்துதல் அப்படின்னா வரையறை செய்தல். அளவு வரையறை இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான். அல்லாடி தள்ளாடி அப்படின்னா தளர்ந்த நடையாய். அள்ளி கொட்டுதல் அப்படின்னா மிக்கு சம்பாதித்தல். அள்ளி கொட்டுதல் அப்படின்னா சம்பாரிச்சு வந்து கொட்டுதல், அப்போ மிகன் மிக்கு சம்பாதித்தல். அள்ளி துள்ளுதல் அப்படின்னா மிக செருகுதல், செருக்குதல், மிக செருக்குதல். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அள்ளி இறைத்தல் அப்படின்னா அளவுக்கு மிஞ்சி, நம்ம அள்ளி இறைக்கிறான் காசை அப்படின்னு சொல்லுவாங்களா, அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். அள்ளி விடுதல் அப்படின்னா ஏராளமாக கொடுத்தல். அறக்க பறக்க அப்படின்றது வந்து விழுந்து விழுந்து விரைவாக. அறக்க பறக்க அப்படின்னா விழுந்து விழுந்து விரைவாக. அறம் பாடுதல் அப்படின்னா தீச்சொற்பட்டு தீ பயன் உண்டாகப்படுதல். இப்போ அறம்னோடனே நமக்கு என்ன தோணும், நல்லது தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிப்போம். ஆனால் அதில் தீச்சொற்பட்டு தீ பயனுண்டாக பாடுதல். அரிதுயில் அப்படின்னா யோக நித்திரை. அறிமுகம் அப்படின்னா தெரிந்த முகம், பழக்கம். நெக்ஸ்ட்டு அறிவறிவாக அப்படின்னா விளக்கமாக தீர. அறுதியிடுதல் அப்படின்னா அறுதியிடுதல் அப்படின்னா முடிவுக்கு கொண்டு வருதல். அரி அறுத்து கட்டுதல் அப்படின்னா தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல். அடுத்தது அறுப்பு சுகம் அப்படின்னா விதவைக்கு கொடுக்கும் பொருள். அறுப்பு சுகம் அப்படின்றது வந்து விதவைக்கு கொடுக்குற பொருள். அரை கூவுதல் அப்படின்னா போருக்கழைத்தல். அரை கூவுதல் அப்படின்னா போருக்கழைத்தல். முறையீடு அரைமுறையிடுதல் அப்படின்னா குறை தெரிவித்தல். அவன்கிட்ட அரைமுறையிடுதல் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து குறை தெரிவித்தல்.